அவருடைய சமூகத்தை சார்ந்த அருண், அவர் வந்து இப்போ அட்மின், ஏடிஜிபி அட்மின்ல, அவரை இவர் வன்மமாக பட்சமாக அவருடைய குடும்ப விஷயங்கள், சொந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இவர் விமர்சனம் பண்ணுறார். நான் என்ன இப்போ அவர் அருண், அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. இந்த ஐபிஎஸ் அதிகாரி நீங்கள் தாழ்த்தப்பட்ட ஒரு தேவேந்திர குல சமூகத்திலிருந்து இந்த உயரம் வருவதற்கு அவர் பெரிய பாடுபட்டிருப்பார். சரியான உழைப்பு, அரசியல் பந்தாட்டம். நீங்கள் இதை இவரை பற்றி சொல்லணும்னா ஒரே சமூகம், நீங்கள் அவர் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்திருக்காரு, கொஞ்சம் கூட அவர் மீது நீ காவல்துறை அதிகாரி தான், நான் இல்லைன்னு சொல்ல, காவல்துறை பொய் வழக்கு பிரிக்க முடியாது. ஆனால் வன்மமாக அவர் மேலே இவ்வளவு கோபத்தை கக்க வேண்டிய தேவையில்லை. பெண்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதிகாரியே நீ அதிகாரி பேச பண்ணி அதிகாரி பற்றி இப்போ பேசு. அவங்க வீட்டு குடும்ப பெண்களை இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? பெண் போலீஸை பற்றி பேசுவதற்கெல்லாம் தகுதி இல்லை. பாவம் அவங்க இந்த வெயிலில் நிற்கிறத பார்த்தா நம்ம வீட்டு பெண்கள் தானே, நம்ம அக்கா தங்கச்சி போலீஸ் வேலைக்கு போனால் அது என்ன, அது பெரிய அரசுங்கிற பயங்கர அரச பயங்கரவாதத்தினுடைய ஆளுகள் அது இல்லை. அப்போ அது எல்லாம் பாவம். நீங்கள் இப்போ போலீஸ் டியூட்டியில் நிற்கிது, டிராஃபிக்கில் நிற்கிது, வேகாத வெயில், நம்மளால் வண்டியே ஓட்ட முடியல. அப்போ அவர்களை நீங்கள் குறைவாக பேசுவதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ இவ்வளோ விமர்சனம், அவர் போய் முதலமைச்சர் சொல்கிறாரு, என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துகிறா, கேவலப்படுத்துகிறா, நான் ஒரு எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ ஏசியாக இருந்தால் நடக்கிறத வேற, இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கேன், நான் வந்து உங்களை கேட்காம செய்யக்கூடாது. சரி, நடவடிக்கை எடுத்துக்க. இதன் பிறகு நீங்கள் கோயம்புத்தூர் சைபர் கிரைம் பிரான்ச் புகார் கொடுக்கப்பட்டு தேனியில் போய் பிடிச்சி இப்போது சிறையில் அடைச்சிருக்காங்க.
இவர் ஒரு ஐஜியா இருப்பாரு. சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேல காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பா இல்ல.
ஆ?
Your position.
போற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாவும் love பண்றாங்க, சபார்டினேட்ஸா லவ் பண்றாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா? இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. பாரு, சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேல காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பா இல்ல.
ஆ?
Your position.
போற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாவும் love பண்றாங்க, சபார்டினேட்ஸா லவ் பண்றாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா? இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே.
தள்ளிங்க தள்ளிங்க.
ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிக்க சவுக்கு மீடியா தடையாக இருப்பதால் தான் மேலும் மேலும் பொய் வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், கஞ்சா வழக்கு போட்டது காரணம்.
சார், கஞ்சா வழக்கு போட்டது காரணம் என்ன?
கஞ்சா வழக்கு போட்டது சவுக்கு சார், சவுக்கு சார். வண்டி வண்டி ஃபாலோ பண்ணு, வண்டி ஃபாலோ பண்ணு. கேபிள் கழட்டிட்டு
வேண்டாம் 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 வேண்டாம், விட்டுரு. வேண்டாம், விட்டுரு. ரிலாக்ஸ் பண்ணு, ரிலாக்ஸ் பண்ணு. வேண்டாம், டேய், அப்படின்னு நின்னுக்கோ. ராஜேஷ், வேண்டாம்.